வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேர்ல ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வந்து படம் வந்திருக்கு, ஹிட் ஆகுது, அந்த அதை தாண்டி தியேட்டர்ஸ்ல வந்து நான் நேர்ல போய் பார்த்தேன், நிறைய வீடியோஸ் பார்த்தேன். எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்றாங்க. அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு நல்ல படத்தை வந்து 12 இயர்ஸ் கழிச்சு வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்பவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை. Thank you so very much audience and press and media எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
Sir.
Director சுந்தர் சார், சார் நான் உங்களுக்கு 12 இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார். ஆமாம், நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார். நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், மதகஜ ராஜா வந்தா கண்டிப்பா ஓடும், இதுதான் எல்லாருமே டீம்ல எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேல. அண்ட் நான் பர்டிகுலராக எதுக்கு சொன்னேன்னா, சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கு அப்புறம் இமீடியட்டா பண்ண படம் மதகஜ ராஜா. ஸோ கலகலப்புல நான் பர்சனலாக ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா, நான் மதகஜ ராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். So thank you so much sir. அண்ணா, நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார், என்னோட பேர் வந்து கலகலப்புலேயும் மாதவி தான், மதகஜ ராஜாலையும் மாதவி தான். நெக்ஸ்ட் படத்தில் வேற பேர் வைங்க சார். மாயா, நல்ல name. And Vishal, <laughs> my dear friend, my dear lover சாங்ல வந்து your highlight. ஆக்சுவலாக அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க. சில படத்துக்கு தான் நடக்கும் அந்த மாதிரி, ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்கறது. பட் இந்த படத்துல வந்து அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாம காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. அண்ட் பர்டிகுலரா விஷால் சூப்பரா பண்ணீங்க. பர்டிகுலரா வந்து அந்த சாங் என்னோட favourite and centre attraction of Madhagaja Raja. Thank you so much. And Vijay Antony sir, ஆக்சுவலாக எங்களுக்கு உங்கள் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
Thank you, thank you.
And இந்த படத்தில் என்னோட ஃபேவரட் வந்து சிக்கு book and of course my dear lover.
Thank you. சரி.
சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
Thank you.
Thank you so much.
Thank you.
Thank you. Santhanam, எல்லாருக்குமே இந்த படத்தில் வந்து இந்த சக்ஸஸ்க்கு வந்து ஈக்குவல் பார்ட் இருக்கு. வந்த எல்லாருக்குமே, வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எங்க படத்துல ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே, ரிச்சர்ட் கேமரா ஒர்க், நான் அதை சொல்ல வேண்டியது இல்லை. Thank you so much. ஏன்னா இந்த படத்தை நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இங்க இருக்கிற மீடியால இருந்தா நிறைய பேர் சொன்னாங்க. Credit goes to you. Thank you. And once again எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை. Thank you so very much. அதுக்கு
Thank you, thank my pleasure.
சொந்தக்காரரான விஷால் அதை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்.
அவர் பேசட்டும், பட் அது நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங் வந்து நீங்க இருந்திருக்கீங்க.
நான் தியேட்டர்ல பார்க்கும்போது அந்த சாங்கான அந்த ரியாக்ஷன் இருக்குல்ல க்ரௌட்ல இருந்து, அல்டிமேட்.
எனர்ஜி.
அதாவது இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லயும் அதை பார்த்தேன். அது நான் வந்து நான் அந்த இன்சிடென்ட் அந்த பிளேஸ்ல நான் இருந்தேன். அதனால என்னால வந்து அதை சொல்ல முடியல, பட் என்னால ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்றாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போறாங்க அப்படின்னு. அவ்வளவுதான்.
ஆமா, கரெக்ட் தான்.
எல்லாம் உண்மையாகவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட தான் உட்காந்து பார்த்தோம். 12 வருஷம் ஆச்சு.
ஆ.
ஸோ நாங்கள் அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ ஆ, ஆ தான் விஷாலோட ஆலாபன ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம்.
ஆ உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது விஷால்.
உண்மையாகவே
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக்கிங் ஸ்டோரி.
ஓ, ஓகே.
இந்த ரெண்டு ஜாம்பவங்கள் வந்து உள்ளே உட்காந்து டிஸ்கஷனு, கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, இது வந்து ஒரு கோக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பாவிஜய் எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும், பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது. எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்போ தான் டோர் ரொம்ப உற்சாகமாக டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கர்னு. சரி மெரிட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு தோல் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ச்சே.
பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போறாங்க. அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு எங்கள் கனவுல கூட நாங்கள் அப்ப நினச்சி பார்க்கல.
ஆமா.
இல்லைங்க, YMCAல நான் கிரிக்கெட் ஆடி, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன்.
ஆ.
இளையராஜா சார் 75 ஷோ நடத்தியிருக்கேன்.
ஆ.
அந்த YMCA இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு 2 லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமா கடவுளா வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு
இது என்னன்னா எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்துல கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because பண்ணோம், அது தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டர்ல எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்கள் ஃபுல் படம் பார்க்க வேண்டியதா இருக்கு ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்றாங்க.
ஓ,
வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
அப்படின்னு
Tamil Nadu மக்களோட விதி
நான் வேணா இன்னும் ட்ரை பண்றேன். ஆக்சுவலாக இந்த மை
அடிக்காம இருந்தா சரி, போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளில தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா பெரிய ரேம்பு போட்டிருக்காப்ல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு அந்த ஸ்டேஜே மிரள போகுது.
இல்ல, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமா சொல்றேன்.
முதல் கான்சர்ட்.
ஏன் பார்க்கல?
இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட் ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை, ஒரு டேரக்டர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டருக்கு எவ்வளோ லிபர்ட்டி தராரு, எப்படி வேலை வாங்குறாருன்னு இருக்கு இல்லையா? அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அருமையாக நிறைய பாட்டு பாதி அதான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
தொம்பைக்கு தொம்ப பாட்டிலலாம் கூட எடுப்பது இல்லை ஜி, நானே வந்து உதகமாக வழக்கமாக பண்ணுவேன். இல்லை விஜய், இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டையும் நான் சொதப்புறதுக்கு மிக மிக உறுதுணையாக இருந்த சாருக்கு ரொம்ப thanks. ஒவ்வொரு கொக்கச்சி கொல்லரட்ட பிறந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணதில்லை, வழக்கமாக பண்ணுறது. ஆனால் இந்த படத்தில் வந்து சாரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம். அப்புறம் வந்து இது வரைக்கும் நிறைய நியூ சிங்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஓவர் நைட்டு வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் ட்ரெண்டான சிங்கர் நான் இது வரைக்கும் நானே ஆகலை இது வரைக்கும். ஒரே நாளில் வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர். விஷால் கர்நாடிக் சிங்கர்லாம் கதி கலங்கியிருக்காங்க ஆக்சுவலாக. இல்லை, வழக்கமாக கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 5 வருஷம் 10 வருஷம் ஆகும்ல. ஆவரேஜாக ஒரு 3 வருஷமாவது ஆகும்ல. வந்தார், நீங்கள் தான் பாடுறீங்கன்னோம், உடனே கமகம், உடனே சரிகமப நிஷா, அதெல்லாம் வேறு லெவலில் பாடினார் விஷால். கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்சர்ட்டில் வேறு பாடுறாரு. இவர் பாடுறாருன்னு சொன்னோன்னா கான்சர்ட் ஃபுல் ஓவர் ஃப்ளோ ஆகுது டிக்கெட்.
சீரியஸாவா சொல்றீங்க?
ஆக்சுவலாக விஷால் பாடுறாருன்னு தெரிஞ்சவங்க நாளைக்கு பாடுறாரு.
நாளைக்கு கான்சர்ட்ல நிஜமா?
ஃபர்ஸ்ட் ஆடுறாரு வேற.
My God,
அஞ்சலியும் விஷாலும் ஆடுறாங்க, அவர் பாடுறாரு.
இது
ஓ விஜய் ஆண்டனி ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க. உங்களுக்கு பிரச்சனை வந்துருக்குது. Thank you so much for singing this song for us Vishal. ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பாடினார்ல சார், எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல். கமகம்லாம் தைரியமாக பாடுது. நானே இது வரைக்கும் கமகம் பாடினதில்லை ஆக்சுவலாக. கமகம் ஒரு பாடி காட்டுறீங்களா? கமகம் மட்டும். And she has done a fantabulous job. நீங்கள் அந்த படத்தில் அழகாக இருக்கேன்னு சொன்னீங்கல்ல அஞ்சலி, இப்போவும் சூப்பராக தான் பாடுறீங்க. என்ன விஷால்? சூப்பராக இருக்கீங்கப்பா.
Thank you, thank you.
மீடியாவில் ஏதாவது Confirmation வாங்கி கொடுக்கணுமா உங்களுக்கு?
கொடுத்தாங்க, கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க. எல்லாம் மேடம் அழகாக இருக்காங்களா? ஓகே, கை தூக்குறாங்க எல்லாரும்.
Thank you. கேட்டு வாங்குற மாதிரி சரி,
இல்லை இல்லை இல்லை, மனசில் வச்சுக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க. நான் ஸ்டேஜில் ஓப்பனாக இருக்கேன்.
நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அவங்கள, ஓகே அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடியும் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொடியூசரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் சார். ஒரு டேரக்டர் எப்படி கருவை சுமக்கிறாரோ தாய் மாதிரி, அதுக்கு வந்து ஒரு தகப்பன் மாதிரி இருந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது. நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும் சார். ஒரு டைமில் கடல் அது இது நிறைய படம் நீங்கள் பண்ணீங்க. ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்திருக்கீங்க. இந்த சக்ஸஸ் I think நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் பஸ்டர்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண editor sir and cameraman sir, art director sir, Rich and எல்லாம் உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்த ஒரு தனி மரம் தோப்பாவாதுன்ற மாதிரி உங்கள் எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக இவ்வளோ பெரிய படமாக வந்திருக்காது. Thank you sir, thank you so much. ராசியான டிடி உங்களுக்கும் thank you so much.
Thank you sir.
Thank you.
வந்து ஹனுமான் படத்தில் வருவோட வரும் ஒரு தேங்காய் ஃபைட்டு ஒன்று இருக்குது. அந்த கிளாப்ஸ் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க. நான் அன்னைக்கு கண் கலங்கினேன் வருக்காக. நான் வரு எவ்வளோ ஒரு ஆர்டிஸ்ட் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து only 20% make it, 80% are trying to make it. ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ என்னை விட அழகாக, டேலண்டடாக, சூப்பராக ஆளுங்க இருக்காங்க. பாண்டி பஜார்லேருந்து நீங்கள் டி நகர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி செல்லமேலேருந்து கடவுள் கொடுத்த opportunity. We are all God's children. அந்த வகையில் வரு வந்து ஏங்கின நாளே கிடையாது. நான் பார்த்துருக்கேன். She always wanted to become an actress. இன்னைக்கு வந்து such a busy actress in Telugu. And அந்த ஹனுமானில் ஒரு ஃபைட்டில் வந்து அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து வரும்போது நான் அன்றைக்கி தான் கண் கலங்கினேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது வருவுக்காக. I am so happy friends for 19 years. உண்மையான ஜேர்னலிஸ்ட். இன்னைக்கு வந்து ஜேர்னலிசம் வந்து மாறிடுச்சு. மாஸ்காம் எல்லாம் படித்து இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்டாக வரணும் அப்படின்லாம் இல்லை. சும்மா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு, ஒரு மைக்கு, அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டுறாங்க. ஏன்னா யூடியூப்பில் காசு வருது வீடியோ போட்டால். அதுவும் விஷால் வந்து இந்த பொண்ணோட வந்து கிறிஸ்மஸ் டைமில் ஒரு வீடியோ போட்டோம், அது அவ்வளோ வைரல் ஆயிடுச்சு. விஷாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கொரியனா இல்லை ஸ்பானிஷா இல்லை அமெரிக்கனா அப்படின்னு வந்து ஒரு பயங்கர டிபேட் நடந்தது, பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இதுதான் இன்னைக்கு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு தேவராஜ், அனுபமா, எல்லாரும், மீனாட்சி சுந்தரம், எல்லாரும் நான் பார்க்குற, சாரி, நான் நிறைய பேர் நான் சொல்ல முடியல. பட் நீங்கள் வந்து என்னோட பயணிச்சிருக்கீங்க 19 வருஷம். நீங்கள்லாம் வந்து தப்பாக எழுதுனா கூட நான் உங்களுக்கு தான் பயந்து நான் படம் பண்ணுறேன். நீங்கள் வந்து கொடுத்த ஊக்கம் தான் நான் வந்து 20 இயர்ஸாக இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன். மீடியாவில் வந்து பயங்கர ஒரு 100% ஆக்குபென்சின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி 100% வந்து ஒரு ஆதரவு கிடைக்கிறது வந்து சில படங்கள் தான். It is amazing. It is இப்படி ஒரு வெற்றி கிடைக்கும். இப்போ எல்லாரும் மேனேஜர்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் பயமாக இருக்குது சார், புதுசாக ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் சார், எல்லாரும் வந்து my dear லவருக்கு வந்து ஸ்டேஜ் ஏறி ஆடுறாங்க சார், ஸ்க்ரீனை கிழிச்சிட போகிறாங்க சார். நான் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? நீங்கள் அவங்கள கீழே இறக்குங்க சார். இறக்குறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 2 பேர் வச்சுருக்காங்க ஒவ்வொரு தியேட்டரில். அந்த அளவுக்கு வந்து இந்த மூவி ஹஸ் ரீச்ட். இது ஒரு ட்ரெயின். இது மச்.
அவசரமாக போய் பார்த்தா அந்த 6 அடி உருவம் காரில் மயங்கி கிடக்குது. அவ்வளோலாம் அது காரணம் இல்லாமல் விட்டுருவோம். அந்த மாதிரி பல கஷ்டங்கள். அதே மாதிரி அந்த படம் பண்ணும்போது அது உடம்பை வருத்திக்கிட்டு அவர் பட்ட கஷ்டம் எல்லாம். இப்போ இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி, மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையாக உழைச்சி சின்சியராக நம்மளோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டால் கண்டிப்பாக ஆண்டவனும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம். இது விஷாலோட உழைப்புக்குன்னு நான் வந்து சத்தியமாக சொல்லுவேன், thank God. ஏன்னா இந்த படத்தோட வெற்றி வந்து விஷாலுக்கு மார்க்கெட் ஆஸ் it is நல்லா இருக்கு, அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த வெற்றி என் தம்பிக்கு ஒரு பெரிய மருந்தாக அமைஞ்சிருக்கு. I am so happy. சந்தோஷம் எல்லாம் என் தம்பிக்கு போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் மிகப்பெரிய நன்றி.